இந்த கோவிலோட உள்புற அமைப்புல தாங்க அந்த கல்வெட்டுகள்லாம் இருக்கு. எப்படி நம்ம தஞ்சை பெரிய கோவில்ல கல்வெட்டுகள்லாம் செவத்துல எழுதியிருப்பாங்களோ அதே மாதிரி இவங்களும் செவத்துல வந்து அவங்கள கல்வெட்டுகளை வந்து சின்ன சின்னமா பொறிச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த கோவிலோட மேற்கூரை வந்து கிடையாது. கோவிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேற்கூரையும் கிடையாது. அப்புறம் இன்னொரு விஷயம், இங்க வந்து சாமி சிலையும் கிடையாது.
Hi guys, welcome to Tamil tourism creations. நான் இப்போ எங்க போயிட்டு இருக்கேன்னா, ராஜஸ்தான்ல உள்ள பால்மர் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு ஆயிரம் வருஷம் பழமையான ஒரு கோவில் ஒன்று இருக்கு. ஸோ அதை காட்டுறதுக்காண்டி தான் நான் போயிட்டு இருக்கேன். அந்த கோவில் எங்க இருக்குன்னா, பார்மர்ல இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கெராடு அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இருக்கு. ஸோ அங்கே போயிட்டு நம்ம வந்து அந்த பழமையான கோவில் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த பால்மர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர். பால்மர்லேருந்து உங்களுக்கு பஸ் கிடைக்கும். போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நிமிஷம் இல்லைனா வந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆகுங்கிறாங்க. பால்மர்லேருந்து அதாவது கெராடு அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கேன். அங்கே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே ஒரு ஓல்டு, அதாவது ரொம்பவே பழமையான வந்து ஒரு கோவில் ஒன்று இருக்குன்னாங்க.
ராஜஸ்தான்ல இருந்து பஸ் பிடிச்சி கெராடு அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு வந்தாச்சு. இந்த கெராடு கிராமத்துல இருந்து வெறும் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுல தான் இந்த பழமையான கோவில் இருக்கு. அதை தான் நான் பார்க்க போறேன். இப்ப இங்கேருந்து வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோல தான் நான் போயிட்டு இருக்கேன். ஏன்னா ரெண்டு சைடும் காடு மாதிரி இருக்கிறதுனாலையும் அது மட்டும் இல்லாம வெயில் வந்து ஓவரா இருக்கிறதுனாலையும் தான் நான் ஆட்டோல போயிட்டு இருக்கேன். ஆட்டோக்கு வந்து பாத்தீங்கன்னா நூறு ரூபாய் கேட்டாங்க. எங்க என்ன பிக்கப் பண்ணாங்களோ அங்கேயே கொண்டாந்து ட்ராப் பண்ணிடுவாங்க அப் அண்ட் டவுனுக்கு. கோவிலை கிட்டத்தட்ட நெருங்கியாச்சு. இன்னும் பாத்தீங்கன்னா ரெண்டே நிமிஷம் தான் இருக்கு கோவிலை வந்து ரீச் ஆக. இந்த ராஜஸ்தான் கெராடுல வந்து பாத்தீங்கன்னா பழமையான அஞ்சு கோவில் இருக்கு. அந்த அஞ்சுல முதல் கோவிலான சோமேஸ்வரர் கோவிலுக்கு தான் நான் வந்திருக்கேன். இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா இந்து கோவில் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவில் யாரால கட்டப்பட்டதுன்னா சாளுக்கிய மன்னர்களால கட்டப்பட்டது. சாளுக்கிய மன்னர்கள் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த பால்மர் மாவட்டத்தை ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி அஞ்சு அந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆண்டுட்டு இருந்த மன்னர்கள் தான். அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவிலை வந்து கட்டி முடிச்சிருக்காங்க. இந்த சோமேஸ்வரர் கோவிலோட தூண்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இது வந்து பாறை கற்களால பண்ணதா இல்ல வந்து வேற ஏதாவது ஒரு கற்களை வச்சு இதெல்லாம் செதுக்கியிருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். இது வந்து நம்ம தஞ்சை பெரிய கோவில்லாம் வந்து பாத்தீங்கன்னா அங்க உள்ள தூண்கள் எல்லாம் ஆஹ் பாறை கற்களால வந்து பாத்தீங்கன்னா உடைச்சு அதை வந்து உபயோகப்படுத்திருப்பாங்க. ஆனா இது வந்து அப்படி கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க சுண்ணாம்பு கற்களை வச்சு இந்த கோவிலை வந்து கட்டியிருக்காங்க. பாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளியிலேருந்து இது வந்து ஒரு பாறையில வந்து பாறை கற்களை வந்து உடைச்சி வடிவம் கொடுத்தது மாதிரி இருக்கும். ஆனா இது வந்து பாறை கிடையாது, முழுக்க முழுக்க வந்து சுண்ணாம்பு கற்கள் தான். இந்த கெராடு கோவிலுக்கு நீங்க வரணும்னா ஃபர்ஸ்ட் ராஜஸ்தான், ராஜஸ்தான்ல இருந்து ஜெய்சல்மீர், ஜெய்சல்மீர்ல இருந்து ஒரு நூத்தி ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கெராடு கோவில் இருக்கு. சொல்லப்போனா வந்து பாகிஸ்தானோட பார்டர் ஒட்டியே இருக்கு. இந்த நான் நிக்கிற லொகேஷன்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறுபது கிலோமீட்டர்ல பாகிஸ்தானோட பார்டர் இருக்கு. பார்டர் ஏரியா அப்படிங்கிறதுனால வந்து செக்கிங் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ரிக்டா இருக்கும். இப்ப நம்ம தஞ்சை பெரிய கோவில்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து அந்த கோவில்ல செவத்துல வந்து பாத்தீங்கன்னா கல்வெட்டுகள்லாம் வந்து பொறிச்சிருப்பாங்க. இந்த கோவிலை பத்தி எப்ப கட்டுனது, என்னென்ன டீடைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவில்லையும் இந்த இவங்க வந்து பாத்தீங்கன்னா எழுதியிருக்காங்க. ஸோ அதையும் நான் வந்து காட்டுறேன், உள்ள போயிட்டு காட்டுறேன்.
இந்த கோவிலோட கட்டமைப்பு வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் மூணு நுழைவாயில் இருக்கிற மாதிரியே வந்து ஒரு ஃபீலை கொடுக்குது. இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நுழைவாயில், அப்படியே சுத்தி இந்த சைடு வந்தீங்கன்னா இங்க வந்து ஒரு நுழைவாயில் இருக்கு, அதாவது என்ட்ரன்ஸ். இங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து சாமியை பார்க்கலாம், உள்ள போகலாம், கோவிலுக்குள்ள போகலாம். அப்படியே சுத்தி இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு நுழைவாயில் இருக்கு. அதாவது நீங்க இந்த சைடு இருந்து போறதா இல்ல அந்த சைடு இருந்து போறதா அப்படிங்கிற ஒரு சின்ன கன்ஃபியூஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். பாருங்க, இந்த சைடு இருந்து காட்டுறேன் பாருங்க. அப்படியே சுத்தி வந்து இங்க இருந்து காட்டுறேன். இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள போற மாதிரியே ஒரு கட்டமைப்பு வந்து கட்டி வச்சிருக்காங்க. இந்த கோவிலோட உள்புற அமைப்புல தாங்க அந்த கல்வெட்டுகள்லாம் இருக்கு. எப்படி நம்ம தஞ்சை பெரிய கோவில்ல கல்வெட்டுகள்லாம் செவத்துல எழுதியிருப்பாங்களோ அதே மாதிரி இவங்களும் செவத்துல வந்து அவங்கள கல்வெட்டுகளை வந்து சின்ன சின்னமா பொறிச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த கோவிலோட மேற்கூரை வந்து கிடையாது. கோவிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேற்கூரையும் கிடையாது. அப்புறம் இன்னொரு விஷயம், இங்க வந்து சாமி சிலையும் கிடையாது. அது வந்து இப்போதைக்கு முன்னாடி இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன், இப்போதைக்கு இல்லை. பாருங்க, இங்க வந்து அவங்க சின்ன சின்னமா வந்து அவங்க அவங்க வந்து எழுதி வச்சிருக்காங்க. ஸோ என்னன்னு வந்து நமக்கு படிக்க தெரியாது. ஸோ இது மாதிரி நிறைய இடத்துல இருக்கு செவத்துல, ஃபுல் செவத்துல. இது வந்து சின்ன சின்னமா இருக்கிறதுனால வந்து நம்ம வீடியோல வந்து அவங்களுக்கு வந்து அதிகம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். பின்னாடி இந்த கோவிலோட பின்னாடியும் இருக்கு. எல்லா செவத்துலயும் எங்கெங்கெல்லாம் இந்த மாதிரி ஆஹ் பிளேன் சர்ஃபேஸ் இருக்கோ அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி எழுதியிருக்காங்க பாருங்க. அதே மாதிரி உள்ள வந்து சாமி சிலை வந்து இல்லைன்னு சொன்னேன்ல, அதையும் நான் வந்து காட்டுறேன். இந்த கோவில் வந்து இப்போதைக்கு பயன்பாட்டுல இல்ல, அதனால வந்து உள்ள உள்ள சாமி சிலை வந்து அவங்க வந்து எடுத்திருக்கலாம். ஸோ அதை வந்து பாருங்க. இங்க பாருங்க, மேல வந்து இவங்க வந்து அந்த தூண்கள் எல்லாத்துலயும் வந்து சின்ன சின்னமா நம்ம எப்படி நம்ம ஊர் கோவில்ல எல்லாம் இந்த சிற்பத்தெல்லாம் பொறிச்சிருப்போம்ல, அதே மாதிரி இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி பண்ணியிருக்காங்க. உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட வௌவால் இருக்கு. இங்க இப்போதைக்கு சாமி சிலை இல்ல. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அந்த கோயில் வந்து பயன்பாட்டுல இருந்திருக்கும் போது சாமி சிலை வந்து இங்க வந்து இருந்திருக்கும். இப்ப நான் வந்து நிக்கிற இடம் வந்து வேற கோவில். அதாவது நீங்க முதல்ல வந்து பார்த்தது பக்கத்துல உள்ள கோவில், அந்த அங்க தெரியுது இல்ல அந்த கோவில். இந்த கோவிலை வந்து பார்க்கலாம்னு வந்தேன். இதுவும் அதே மாதிரி சேமா தான் இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி இது வந்து பெரிய கோவில் கிடையாது, சின்னமா கொஞ்சம் சின்ன கோவில். இது வந்து அந்த கோவிலுக்கும் எதிர் திசையில உள்ளது. இப்ப பாத்தீங்கன்னா எனக்கு எதிர் திசையில இன்னொரு கோவில் இருக்குல்ல, அது வந்து நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு காட்டினது. இதுக்கு அதுக்கும் எதிர் திசையில உள்ள ஒரு சின்ன கோவில். மணி வந்து பன்னெண்டே கால். ஆனா வெயில் வந்து சரியான வெயிலா இருக்கு. இந்த கோவிலுக்கும் சைடுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவிலை பத்தின வரலாறுல வந்து எழுதி வச்சிருக்காங்க. அதாவது ஹிஸ்டரி போர்டு. அந்த ஹிஸ்டரி போர்டுல வந்து இந்த கோவிலை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து பார்க்கலாம். சைட்ல தான் இருக்கு.
ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா காடு இது. ரெண்டு இப்ப வர்ற வழியில நீங்க ஆட்டோல எல்லாம் பாத்திருப்பீங்க வரும்போது, ரெண்டு சைடும் வந்து பொட்டல் காடு மாதிரி இருக்கு. தண்ணிக்கெல்லாம் வந்து சரியான கஷ்டமா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் மே மாசம்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். இதுதாங்க வந்து அந்த ஹிஸ்டரி போர்டு. இதுல வந்து பாத்தீங்கன்னா கிராடு குரூப் ஆஃப் டெம்பிள்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்னல அஞ்சு கோவில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அந்த குரூப்போட கிராடு குரூப் ஆஃப் டெம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. லெவன்த் அண்டு டுவெல்த்து செஞ்சுரியில வந்து இதை கட்டியிருக்காங்க, பதினோரு அல்லது பன்னெண்டாம் நூற்றாண்டுல. பாத்தீங்கன்னா எக்ஸாம்பிள் ஆஃப் மாருகுர்ஜர் ஸ்டைல். இது வந்து பாத்தீங்கன்னா சிவா வைஷ்ணவ் டெம்பிள்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு மேல. சொன்னால முன்னாடியே வந்து இந்துக்கள் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம மொத்தம் இப்போ வந்து மூணு கோவில் பார்த்திருக்கோம்ல, இன்னும் ரெண்டு கோவில் இருக்கு, அதையும் நான் வந்து காட்டுறேன். இது வந்து இந்த ஹோல் வந்து என்னன்னு தெரியுதா? உள்ள வந்து சாமி சிலை இருக்கும்போது அங்க அபிஷேகம் பண்ணும்போது தண்ணி வந்து வெளியில ஊத்துறதுக்காக, அந்த அபிஷேகம் பண்ண தண்ணி, பால் அபிஷேகம் பண்ணோம்னா அந்த பால்லாம் வந்து வெளியில ஊத்தும்ல, அதுக்கான ஹோல் தான் இது. உள்ள வந்து சாமி சிலை இருக்கும்போது, இப்ப வந்து சாமி சிலை இல்ல.
இந்த கோவிலுக்கு வர்றவங்க ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து ராஜஸ்தான் வரணும். ராஜஸ்தான்லேருந்து பால்மேர், பால்மேர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிராடு, கிராடுலேருந்து உங்களுக்கு வந்து ஆட்டோ கிடைக்கும். அதாவது முப்பது ரூபா நாற்பது ரூபா வாங்குவாங்க. இந்த கோயிலில் வந்து கொண்டாந்து விட்ருவாங்க. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மூணு கோயில் காட்டுறேன்ல, இது மட்டும் இல்லாமல் வந்து இன்னொரு அஞ்சு ரெண்டு கோவில் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி உள்ள மலை சைடு இந்த ரோடு போட்டிருக்காங்கல்ல, இந்த ரோட்டோட நேராக போகணும் அப்படின்னாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி காட்டுறேன் பாருங்க, பெரிய சின்ன சின்ன மலைகளாக தெரியுதா? அந்த மலை மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ தூரம் வந்து நம்மளால் இப்போதைக்கு நடக்க முடியாது, ஏன்னா வந்து ரொம்ப லேட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அந்த மலையில் ஏறி வேறு இறங்கணும். ஸோ வந்து நான் பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துக்கு பிளான் போட்டிருக்கேன். ஸோ அங்கே போகிறதுக்காண்டி நான் பார்த்துட்ருக்கேன். நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் வந்து இந்த மாதிரி வீடியோ போடுறது வந்து உங்களுக்கு டைம் டு டைம் வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம சந்திப்போம்.